Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு இருபத்தி அஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு லாங் பில்டப்பில் நமக்கு புல்லிஷ் சென்டிமெண்ட்டில் டேர்ன் ஆன நமக்கு லிஸ்டான சில கம்பெனிஸை பற்றி பார்க்க போகிறோம். அதில் ஃபஸ்ட்டு வந்து IDFC IDFC first bank. இவனுடைய பிரேக் பாயிண்ட்டு அறுபத்தி நாலு அறுபத்தி நாலு ரூபா ஐம்பத்தி ரெண்டு பைசா. ஆர் ஒன்னோடைய லெவல் அறுபத்தி அஞ்சு ரூபா எண்பத்தி மூணுலேருந்து அறுபத்தி அஞ்சு ரூபா எண்பத்தி மூணு பைசாலேருந்து அறுபத்தி ஆறு ரூபா அறுபத்தி நாலு பைசா. ஆர் டூ லெவல் அறுபத்தி எட்டு டு எழுபது. ஆர் த்ரீ லெவல் அறுபத்தி ஒம்பது முப்பதுலேருந்து எழுபத்தி ரெண்டு முப்பது வரைக்கும் இருக்குது. இப்போ கீழே சப்போர்ட் எடுத்தான்னா அறுபது ரூபா அறுபது ரூபா தொண்ணூற்றி ரெண்டு பைசா. செகண்ட் சப்போர்ட் எடுத்தான்னா ஐம்பத்தி எட்டு ரூபா எண்பது பைசா. இப்போ இவன் என்ன பண்ணி வச்சிருக்கிறான், இவன் வந்து ஒன் டேல டவுன் ட்ரெண்டில் தான் இருக்கிறான். டவுன் ட்ரெண்டு இப்போ கரெக்ஷன். இவன் பிரேக் பாயிண்ட்டுக்கு மேலே உடச்சி இது பண்ணிட்டு மேலே போயிட்டு ஆர் ஒன்னோடைய பாட்டமை டச் பண்ணிட்டு செல்லிங் ப்ரெஷரில் கீழே இறங்கியிருக்கிறான். இவன் பிரேக் பாயிண்ட்டை கீழே உடைக்காத வரைக்கும் இது கொஞ்சம் மேலே ஏறுறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு நம்ம கருதலாம். பிரேக் பாயிண்ட்டை உடச்சி திருப்பி வந்து ஒரு bearish trend down trend form ஆனான்னாக்க S one S two எந்த லெவல் வேணாலும் அடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. மேலே ஏறினான்னா இது நமக்கு கிடைக்கக்கூடிய ஆர் ஒன்னோடைய லெவல் அறுபத்தி அஞ்சு ரூபா எண்பத்தி மூணு பைசாலேருந்து அறுபத்தி ஆறு ரூபா அறுபத்தி நாலு பைசா. ஆர் டூ வந்து அறுபத்தி எட்டுலேருந்து எழுபது ரூபா. ஆர் த்ரீ அறுபத்தி ஒம்பது புள்ளி முப்பதுலேருந்து எழுபத்தி ரெண்டு புள்ளி முப்பது. தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. வளமுடன் வாழ்க.